E T Tamil அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குறது Q and A section. அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். வாசுதேவன் நினைக்கிறேன். வாசுதேவன் அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. I will be retiring in couple of months. I am investing twenty thousand S I P for past twenty years அப்படின்னு போட்டுறாரு. In mid cap and retirement fund ten K each. I can continue for another two years and want to invest twenty five lakhs after two years. I want to start S W P அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து பிரகாஷ், நீங்கள் பண்ணியிருக்கிற ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு அருமையான ஸ்ட்ராட்டஜின்னு தான் சொல்லுவேன். எப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒரு இருபது வருஷம் நீங்கள் வந்து மிட் கேப் ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா அதனுடைய மல்டிபிள் பார்த்துருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் வந்து எயிட் டைம்ஸ் மல்டிபிள் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அது வந்து ஒரு அருமையான ஸ்ட்ராட்டஜி. ப்ளஸ் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வந்து ஒரு இருபத்தஞ்சி லட்சம் வருது. அதாவது கிராச்சுட்டியாக வரலாம், இல்லைனா வந்து ப்ராவிடென்ட் ஃபண்டாக வரலாம், எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டு. ஏன்னா எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டை நீங்கள் ரொம்ப நாள் வச்சுருந்தீங்கன்னாக்கா ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு நீங்கள் எடுக்காமல் பணத்தை எடுக்காமல் வச்சுருந்தீங்கன்னா, நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க எனக்கு எட்டு பர்சன்ட் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய அந்த எயிட் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து will be added to income from other sources. அதுக்கு நீங்கள் இருக்கிற ஸ்லாப் ரேட்டில் பே பண்ணணும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு ஜாப்லேருந்து வெளியில் வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டை க்ளோஸ் பண்ணி எடுத்துருங்க. இல்லை இல்லை ஒரு சமயம் நான் வந்து இன்னொரு கம்பெனியில் போய் நான் ஜாயின் பண்ணி அங்கேயும் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கான்ட்ரிபியூட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு டூ இயர்ஸ் கூட இருக்கலாம். இருந்துட்டு அடுத்த கம்பெனிக்கு போயிட்டிங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதனால் முடிஞ்சதுன்னா இந்த எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டை டக்குன்னு எடுத்துருங்க. அதே மாதிரி கிராச்சுட்டியாக எடுத்துருங்க. இது எல்லாத்தையும் போட்டிங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கார்பஸ் வந்து அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு செவன்ட்டி லேக்ஸ் எயிட்டி லேக்ஸ் இருக்கலாம். அந்த செவன்ட்டி டு எயிட்டி லேக்ஸ் இருந்ததுன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்கு இருக்கிறதுலே ஒரு வரப்பிரசாதம் வந்து சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் தான். இந்த சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் நிறைய பேரான இன்வெஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். It's not only for retired people. For example, நான் ஒரு வீடு வச்சுருக்கேன். அந்த வீடு ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒரு அப்பார்ட்மெண்ட் வச்சுருக்கேன். அந்த அப்பார்ட்மெண்ட்டை வந்து ஒரு முப்பது லட்சத்துக்கோ நாற்பது லட்சத்துக்கோ இருக்கிற வீடை என்னால் வாடகைக்கு விட்டு என்னால் மெயின்டைன் பண்ண முடியல, இல்லை யாரோ ஒருத்தர் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் விற்றீங்கன்னா அந்த கார்பஸை போட்டு கூட நீங்கள் சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் போகலாம். அதே மாதிரி ஊரில் எங்கேயோ நான் ஒரு பிளாட் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டேன், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டேன். என்னோடய பசங்கள்லாம் ஃபாரினில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. ப்ளஸ் என்னோடய டாட்டர்ஸ்லாம் வந்து அவ அதை ஒழுங்காக மேனேஜ் பண்ண தெரியாது, என் சன்னுக்கு வந்து ரியல் எஸ்டேட்டே பிடிக்கல, இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் மாதிரி ஒரு அருமையான திட்டம் ஏதோ எதுவுமே இல்லை. அது வந்து உங்களுக்கு பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டை விட கூட உங்களால் எடுக்க முடியும். நீங்கள் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ ப்ளஸ் உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல், இது ரெண்டையும் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ரிஸ்க்கு வந்து ஃபுல்லாக கம்மியாக வேணும், எனக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வேணும், ஐ மீன் ரிஸ்கே இருக்கக்கூடாது, எனக்கு ஒரு சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஐசிஐசிஐயில் கிரெடிட் ரிஸ்க் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அவங்க எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஐசிஐசிஐ கிரெடிட் ரிஸ்க் ஃபண்ட் வந்து எந்த விதமான ரிஸ்கி பேப்பர்லேயும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணதே கிடையாது.
நான் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து பர்சனலாக என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் வந்து வோடாஃபோனில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா டிஹெச்எஃப்எல் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து ஐஎல்எஃப்எஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சிஸில் ஹையஸ்ட் கிரெடிட் ரேட்டிங் கொடுத்த கம்பெனின்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்ணாங்க. பட் ஆனால் இது எல்லாமே நமக்கு வந்து பாதகமாக வந்திருக்கு. ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளில் வந்து இந்த மாதிரி ஐசிஐசிஐ கிரெடிட் ரிஸ்க் ஃபண்ட் மாதிரி நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா அவங்க எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான ஒரு ரிஸ்கி பேப்பரில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதில் நீங்கள் போட்டுட்டு ஒரு எஸ்டபிள்யூபி எடுக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு பர்சன்ட் கூட நீங்கள் எடுக்கலாம். இப்போ புதுசாக வந்திருக்கிற பட்ஜெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது நான் சொல்கிறது வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த பட்ஜெட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, இந்த மாதிரியான ஒரு டெட் ஃபண்டில் நீங்கள் ஒரு டூ இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. டூ இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் ஆகிடுது. லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வர அப்ரிசியேஷன் நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணக்கூடிய taxation for long term capital gains even ஒரு டெட் ஃபண்டில் வெறும் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான். எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஈக்விட்டி ஃபண்டு தான் sir twelve point five twelve point five equity fund தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் இந்த புதுசாக இந்த ஒரு பர்டிகுலர் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து ஃபஸ்ட்டு ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் தான் அது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஸோ உங்களை மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு ரிட்டையர் ஆக போகிறீங்க, எனக்கு ரிஸ்கே எடுக்க வேண்டாம், எனக்கு வந்து அந்த twenty percent down ten percent டவுன்லாம் வந்து என்னால் தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு பதிலாக இந்த மாதிரியான ஒரு டெட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபண்டுலேருந்து நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரியாக நீங்கள் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஈக்விட்டியோட ரிட்டர்ன்ஸும் வரணும், எனக்கு வந்து டெட்டோட ரிட்டர்ன்ஸும் வரணும், எனக்கு ஒரு பத்து பர்சன்ட் கிட்ட இருந்தால் பெட்டர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு விதமான ஸ்கீம் சொல்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இன்னொரு விதமான ஃபண்டு கேட்டிங்கன்னா மல்டி அசெட் ஃபண்டுன்னு சொல்லுவேன். இந்த ரெண்டு ஃபண்ட்லேயும் என்ன அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா இந்த ரெண்டு ஃபண்ட்லேயும் வந்து எப்படின்னா வெறும் ஈக்விட்டியில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, டெட்லையும் சேர்ந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. மல்டி இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டாக இருந்ததுன்னா கமாடிட்டிஸில் கூட சேர்ந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க கோல்டு அண்ட் சில்வரில். இப்படி இருக்கும்போது உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து அந்த அதாவது என்ன சொல்லுவோம்னா ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் சொல்லுவோம். அதாவது ஒவ்வொரு நாளைக்கு உள்ள என்ஏவி, ஒவ்வொரு நாளைக்கு உள்ள ரிட்டர்ன்ஸு, இந்த ரிட்டர்ன்ஸினுடைய ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ப்ளஸ் வந்து நாளைக்கு மார்க்கெட் ஒரு டென் பர்சன்ட் ஃபால் ஆகுது, ஒரு equity market ten percent fall ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டோ இல்லைனா ஒரு மல்டி அசெட் ஃபண்டோ பத்து பர்சன்ட் விழாது. அது வந்து மேபி ஒரு அஞ்சு பர்சன்ட் விழுந்திருக்கலாம், ஆறு பர்சன்ட் விழுந்திருக்கலாம், depending upon how much is the equity component, how much is the arbitrage component எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி விழுந்திருக்கலாம். ஸோ நீங்கள் ரிஸ்க் நிறைய எடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த பேஃப் ஆர் மல்டி அசெட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இல்லை சார் என்னால் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து என் பையன் ஒர்க் பண்ணுறாங்க, என் ஒய்ஃப் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னோடய பொண்ணு ஒர்க் பண்ணிகிட்ருக்கா, எனக்கு வந்து ஹை ரிஸ்க் வேணும், நான் என்னால் ஹை ரிஸ்க் எடுக்க முடியும், எனக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எஸ்டபிள்யூபிக்கு ஒரு பெஸ்ட்டு ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா growth fund or small cap fund தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நிப்பான் க்ரோத் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதில் வந்து ஒரு பெரிய ட்ராக் ரெக்கார்டே இருக்குது. நீங்கள் அதில் கூட ஃபுல்லாத்தையும் ஃபுல் பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு மாதம் மாதம் வந்து ஒன் பர்சன்ட் கூட எடுக்கலாம். மாதம் மாதம் ஒன் பர்சன்ட்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட். நீங்கள் அந்த பன்னெண்டு பர்சன்ட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து உங்களோட க்ரோத் பார்த்தீங்கன்னா ஒரு period of five years and ten years பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் பீரியடில் கேபிட்டல் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ்லேருந்து டூ டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ எஸ்டபிள்யூபி மாதிரி ஒரு ஒரு பெஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பார்க்கவே முடியாது. கண்டிப்பாக ஒன்று உங்களுக்கு அந்த நாலேஜ், அந்த ஸ்கில் செட்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்களே சூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எனக்கு ஒரு பயம் இருக்குது, எனக்கு வந்து ஃப்யூச்சரை பார்த்தா எனக்கு ஒரு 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 ஃபியர் இருக்குது, என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது, அப்போ அடிக்கடி நான் ஃபோன் பண்ணி கேட்கணும். ஏன்னா நீங்கள் போய் உங்கள் ஸ்பௌஸ் கிட்ட போய் கேட்குறீங்கன்னு வச்சுங்க, ஒய்ஃபாக இருந்தாலும் சரி ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்பௌஸ் கிட்ட போய் கேட்டால் அவங்க உடனே சொல்லுவாங்க, நான் அன்றைக்கே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி ஃபண்ட்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்ல தான் உங்களை போட சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏற்கனவே சோகத்தில் இருப்பீங்க, அவங்களும் சேர்த்து உங்களை இன்னும் பெரிய சோகத்தில் கொண்டு போயிடுவாங்க. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்வேன்னா, உங்ககிட்ட ஒரு அட்வைஸ் வாங்கிக்கிட்டு உங்களை ஹேண்ட் ஹோல்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பண்ணுங்கள். எஸ்டபிள்யூபி மாதிரி ஒரு பெஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி எதுவுமே இல்லை.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.